கருவாடு கருவாடு, எவ்வளோ கருவாடு, நெத்திலி கருவாடு, கருவாடு வாங்கலையாம்மா கருவாடு.
கரெக்டா எங்கன்னா வெளியில போகும்போது தான் கருவாடு எடுத்துன்னு வருவா. வீட்டுல இருக்கும்போது கருவாடு எடுத்துன்னு வர மாட்டான். என்னடி கருவாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்?
ஆ, என்ன கருவாடு எடுத்துட்டு வந்துறாங்க? போன வாரம் கிழங்கா கருவாடு நெத்திலி எடுத்துட்டு வந்தேன், வாழை கருவாடு கேட்டேன். இந்த வாரம் வாழை எடுத்துட்டு வந்துடுறேன். நீ என்ன கருவாடு கேட்பியா?
ஆமா, எறா பொடி இருக்குதா? எங்க வீட்டுக்காரன் எறா பொடி தான் கேட்டான்.
எறா பொடி இல்ல, இட்லி பொடியும் இல்ல, இருக்கிறத வாங்கின்னு போ.
கடை வரைக்கும் போயிட்டு வரேன்டி, வித்துட்டு எங்கேயும் போயிடாத, எங்க வீட்டாண்ட இரு, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
இன்னும் காசு கொடுத்து வாங்குற மாதிரி கண்ணா இல்லாத கருவாடுலாம் பார்த்து கேட்கறேன். இன்னும் காசு கொடுத்து வாங்கிட்டு அவ்வளவுதான். கருவாடு கருவாடு.
ஏய், அதெல்லாம் ஓடுது.
ஏய் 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 ஏய், ஓடாத நெல்லு. கொஞ்சோண்டு சரக்கு ஊத்துனதுக்கு இந்த ஆட்டம் ஆடுற. இன்னும் எங்களா மாதிரி குடிச்சிருந்தேன்னா ஆட்டம் ஆடுவனியா? மரியாதையா கைக்கு வா, கையில் வா வான்றேன். பச்சைக்கிளி கிளாஸு கட்டிச்சு, நீ போய் ஒரு குவார்டர் வாங்கிடு வா. ஒரே கிளாஸில் ரெண்டு பேரும் ஊற்றி அடிக்கணும்.
இதே மாரி தான் அன்னைக்கு ஒரு நாள் ஏமாத்தினேன். இன்னொரு வாட்டி நீ கொடுக்காத ஏமாத்தணும்னு வச்சுக்கோ, உன்ன அடிப்பேன்.
இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்லவங்களை விட குடிமகன்கள் அதிகம். இந்த மாதிரி ஒரு வேளை சோறு கேட்டு போகிறான், டேய் இல்லை போடா அப்படின்றோம். அதே ஒரு கட்டிங் ஓண்டான்னு கேட்டு போறியா, சரி வா குடிச்சிட்டு போ அப்படின்னுவோம். இதாண்டா உலகம்.
நான் அதை கட்டிங் எங்கேயோ வாங்கி ஓசியில் குடிச்சிக்குது, அதுக்கு எவ்வளோ பில்டப் போத்தியா?
ஏ கிளி, என்னடா முணு முணுக்கிற அப்படியா?
உன்னை பெருமையாக சொன்னேன்டா, வாடா போ.
கருவாடு கருவாடு, வாழை கருவாடு இருக்குமா? கிழங்கா கருவாடு இருக்கு, நல்லா நிறைய கருவாடு வாங்கி.
ஏமா ஏன் கத்தி கிடக்குற? எங்க பொண்ணு கருவாடு வாங்கி சொல்லிச்சு.
உன் பொண்ணு என்கிட்ட தான் சொல்லிட்டு போச்சு. அது எப்ப வர்றது, நான் எப்ப வியாபாரம் பண்றது? பொழுது போச்சு, கருவாடுலாம் பனியில நம்புத்துறேன்.
நாங்க பார்க்காத கருவாடு அது இருமா வரும்.
டேய் கட்டையா, பட்டாசு முடிஞ்சிச்சு, என்ன நான்வெஜ் வாங்கி கொடு.
டேய் தக்காளி, ஒரு அப்பான்ற மரியாதை கிடையாது உனக்கு.
டேய் கட்டையா, ஃபர்ஸ்ட் நீ புள்ளைக்கு மரியாதை கொடு. நீ மரியாதை கொடுத்தா நான் மரியாதை கொடுப்பேன். இது கலி உலகம், வா போலாம்.
பொறுக்கி.
யாரு நீயா நானா?
ஆமா, நான் பொறுக்கி, நீ என் புள்ள, பொறுக்கி புள்ள. வா.
பா, கறி தான் வாங்கி தர மாட்டேங்கிற, கருவாடுன்னா சாயந்தா சாப்பிடலாம்.
கரையா மாரி கரைக்குதுனே புள்ள போந்துக்கிற, நல்லா மூஞ்ச பாடுறா.
நான் ஏன் மூஞ்ச பாக்கணும்? நீ உன் மூஞ்ச கண்ணாடியில பாரு, நான் தெரிவேன்.
எப்படி சொன்னாலும் முட்டுக்கட்டை போடுது பாரு பன்னிக்குட்டி. ஏமா எப்படிம்மா கருவாடு?
ஐநூறு ரூபா.
பரவாயில்லையா, இவ்வளோ கருவாடு ஐநூறு ரூபாய்க்கு தர வாங்கிக்கலடா தக்காளியே.
யோ, ஒரு கிலோ ஐநூறு ரூபான்னு சொன்னேன்.
என்னம்மா மீனை விட அதிகமா சொல்ற?
மா, கருவாடு ஃப்ரெஷ் ஆகுதா?
ஆமாம்மா, ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு.
நான் தானே இது ஃப்ரெஷ் ஆகுதுன்னு சொல்றேன். பேரிக்கா மூஞ்சி மூஞ்சி அதையும் பாரு.
டேய், என் மூஞ்சி பக்கம் வந்தியா கருவாடு வாங்க வந்தியா?
ஏமா கருவாடு எல்லாம் உயிரோட இருக்குதா?
செத்தா தாண்டா கருவாடு, செவுட்டு முண்டா. இப்பதான் உன் பிள்ளைகிட்ட சொன்னேன்.
இவனுக்கு பேசுறத பார்த்தா பொம்பளை தெத்தி விட்டுருவானுங்க போலதே. பொண்ணை வர காணுமே.
டேய் பச்சைக்கிளி, என்னடா சைடிஸ் வாசனை வருதுங்க?
ஏ பேபே, சாக்காடு நாத்தம் அடிக்குது, நீ என்ன சைடிஸ் நாத்தம் அடிக்குதுன்ற?
சைடிஸ் வாசனை தான் வருது. டேய் வாடா காட்டுமா, அதை பாடுறா கருவாடு. வாடா வாடா.
ஆமா கருவாடு.
ஏமா என்ன கருவாடா இது?
கருவாடு இல்லை, மீன்.
மீனா?
ஆ
செத்து போய்க்குதே, துள்ளவே இல்லை.
அப்ப கருவாடு தான். உங்களுக்கே தெரியுதுல்ல எடுபட்ட பசங்களா கருவாடுன்னு.
ஏய் பச்சைக்கிளியே, மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்குடுன்னு அண்ணா சொல்ல.
அண்ணா இல்லடா கபோதி, கண்ணதாசன் அவரு.
ஏம்மா அது யாருன்னா சொல்லிட்டான், கருவாடு போடு.
ஏப்பா உன் பொண்ணு வருமா வராதா? அந்த குடிகாரங்க வேற வெளியே டார்ச்சர் பண்றானுங்க.
வரும் வரும்.
அப்புறம் என்ன சொல்ற போறியா? எப்பயா வரும் வரும் வரும்னு சொல்லிக்கிற நீ மாட்டுன்னு வந்த நேரமா?
ஏம்மா வரும்போது வருமா.
ஆ பச்சைக்கிளியே, இவன் யாரா குண்டா பக்கத்தில் நின்னுங்கன்னு நம்மளுக்கே டப்பு கொடுப்போம் இது.
தெரியலையே பேபே.
எவனும் கலாய்க்கலாமா?
ஆ
வாய மூடுங்கடா வண்டூட்டி. நீங்க கலக்குங்க இல்ல கலாய்ங்க. ஓ நீ ஃபர்ஸ்ட் வாங்குப்பா. அம்மா எங்களுக்கு ரெண்டு கிலோ தாமா.
அங்கே இருக்கிறதே ரெண்டு கிலோ, அது உங்களுக்கு கொடுத்துட்டா எங்களுக்கு சைடிஷுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
அட குடிக்கு குடும்பத்தை எடுத்தவனுங்களா, நீங்களா வாங்க மாட்டீங்க, வாங்குறீங்கன்னு விட மாட்டீங்க. என்னடா வேணும் உங்களுக்கு?
ஏம்மா நாங்கள் குடும்பத்தையும் வைப்போம், ஏமாந்தா ஒன்றையும் வைப்போம், இந்த தெருவையே விற்போம். போதுமா குடிக்காக.
விப்பீங்கடா விப்பீங்க. செருப்பு எடுத்துன்னு வச்சுக்க, சேதி என்னன்னு கேட்டுருவோம் பாத்துக்க.
ஏமா அவரை போய் செருப்பால் அடி பண்ற?
என்ன நீ அவங்களுக்கு சப்போர்ட்டா?
ஆமா நான் சப்போட்டா, இவன் தக்காளி, அவன் ஆரஞ்சு. அப்புறம் கேட்டு போறமா, கையில உள்ள பேர் கூட வச்சுக்கிறேன், அதால அடிமா.
ஏம்மா அடி அடி நல்லா கருவாட்டு கூடிய தூக்கி அடியே மூஞ்சில் படுற மாதிரி அடி.
ஏ பேபே, என்ன பேபே?
டேய் அப்படிதான் கருவாட்டு கூடிய தூக்கி அடிக்கும்போது கருவாடு நம்ம மேலே வந்துருவீங்கல்ல, அப்படியே லிங்கில் போட்டு மூட்டை கட்டு போயினே இருக்க வேண்டியதுதான்.
நீ பேபி இல்லடா, ஒரு டால்பி. கட்டிங்க குடிச்சது கால்ல இருந்து இங்க ரோதர் குத்துங்கிற. ஏமா எங்க கருவாடு குடுக்க போறே இல்லையா? ஏய் உனக்கு வேணுமா நம்மடா கவிச்சா?
வேணாம்
நான் வாங்கடா பட்டுன்னு. நல்லா இருக்குதா பாரு கருவாடு, பச்சையா துண்டு பாரு.
பா, மூக்குல காயுப்பா, நாத்து அடிக்குது.
டேய் மொசக்குட்டை மூஞ்சி, கருவாடை நாத்தடிக்காம பின்ன மணக்குமா?
அது மணக்கமோ இனிக்குமோ எனக்கு இப்ப கவுச்சி வேணும்.
டேய் குட்டி பூசணிக்கா, அவங்க அழிச்செல்லாம் தர மாட்டாங்க, அவங்க விற்கிறவங்கடா.
டே குரங்கு கூட்டி, நான் கவுச்சி கேட்டேன், அவுச்சி கேட்கல.
கட்டிங்க போடும்போதே காதாடி பாசி. அப்பயே நினச்சேன் எவனாவது நம்மக்கிட்ட வம்புக்கு வருவான்னு. வரானுங்க பாரு.
என்ன சேவல் மேலே எவனா வச்சிட்டானா?
அடிக்கலடா, கட்டிங்க போட்டாவே காதாட பாவம், உனக்கு தெரியாதா அது?
ஆ
எங்க வீட்டுல என்னடா சத்தம்?
உங்க மருமக தான் கருவாடு வேணும்னு சொல்லிச்சு, அதான் வந்து நிக்கிறேங்க.
சொல்லுவா அவ சொல்லுவா, வகை வகையா வாங்கி வச்சா துண்ணுட்டு என்கிட்ட சண்டைக்கு வருவா.
என் பொண்ணு அப்படி சொல்லாதம்மா.
அப்ப உன்ன சொல்லுட்டா, உருப்படாத அப்பா உருப்படாத பொண்ணு. இவனுங்க யாரு கும்பலா?
அம்மா இவனுங்களா பிச்சைக்காரனுங்க, கீழே உந்த கருவாடை எடுத்துன்னு போலான்னு வந்துக்கிறானுங்க.
ஏமா அவள் தான் உனக்கு. யாரை பார்த்து பிச்சைக்காரன் சொல்கிற?
ஏய், சொன்னவன் அங்க இருக்கிறான், என்ன வந்து கேக்குற? கண்ணு தெரியாத பிச்சைக்காரனா நீ?
இல்லம்மா இவனுங்க ரா பிச்சைக்காரங்க, ரொம்ப நேரமா அந்த கருவாடுக்காக கெஞ்சிக்கிறானுங்க.
ஏ பச்சைக்கிளி, அந்த அம்மா பிச்சைக்காரன் வந்து, இந்த அம்மா ராவு பிச்சைக்காரன் வந்து பார்க்குறியா?
ஏய் உன் சொரி சாதங்களாம் பார்க்க முடியாதுயா.
ஏய் அது இல்லைடா பணம்.
ஏ பேபே,
ஐயோ, நம்ம போறதுக்குள்ள எல்லா கருவாடும் வாங்கிடுவாங்க போல, இவ்வளவு கும்பலா இருக்குது.
பா, அந்த கிளை பையன் காசு எடுக்குது பார்த்தா எல்லாத்தையும் வாங்கிடும் போல. பட்டு நீ வாங்க போய் காசு எடுப்பா.
டேய், நம்ம பட்டன் வாங்க வரல, கருவாடு வாங்க வந்தோம்.
யோ, கருவாடு சீக்கிரமா வாங்கன்னு சொன்னியா பைத்தியக்காரா.
என்ன ராணி, எல்லா கருவாடும் வித்துட்டு இருப்பேன்னு பார்த்தா இன்னும் அப்படியே வச்சுட்டு இருக்க.
மாத்தி மாத்தி பேசுறவங்களுக்கு எவனும் ஒரு கருவாடு வாங்க மாட்டானுங்க.
இம்மா, எங்க பொண்ணு வந்துச்சு, கருவாடு வாங்கிடும்.
வாங்குவா வாங்குவா, என்ன மீறி கருவாடு வாங்கிடுவாளவா?
ஏமா, உன்னை மீறி இல்ல, உன்னை தாண்டி கூட வாங்குவேன்.
என்னது, என்ன தாண்டி வாங்கிடுவ நீ? நான் என்ன குழந்தையா நான் என்னை தாண்டி வாங்கிறதுக்கு?
நீ குழந்தையா? குட்டி சாத்தான்டா. மாமியாருக்கு மருமகன் சண்டை போய்க்குதே, ஒன்னியார் குறுக்கு போச வந்த குடிகார குப்பா.
நான் குப்பை இல்லடா, நான் பேபி.
நீ பேபி இல்லடா, பேப்பையா.
ராணி, இவங்க கிடக்குறாங்க தோண தோண பேசாம எனக்கு கொஞ்சம் கருவாடு கொடு, நான் போறேன்.
ஏய், என்ன மீறி எப்படி நீ வாங்குவ?
ஏய் பேபி, சண்டை வந்தா கருவாடு பாருங்க, கருவாடு ஆட்டி போட்டுரு.
எல்லாம் நமக்கு லாபகரமாக தான் நடந்துருக்குது. அமைதியார், எப்படி ஆட்டையை போடுறோன்னு மட்டும் போகும்.
ராணி, நீ அவளுக்கு கருவாடு கொடுக்குற வேலை வச்சுக்காத, முதல்ல நீ கிளம்பு.
ராணி, நீ எங்கேயும் போகாத, கருவாடு கேட்டது நானு. கீழே வை, நான் கருவாடு வாங்கிட்டு தான் உன்னை அனுப்புவேன். வை கீழே.
கருவாட்டுக்கு பூனைங்க தானே கடிச்சிக்கும், எதுங்க கடிச்சிக்குதியா? ஏய் பச்சைக்கிளி, கருவாட்டு கூட கருவாட்டு கூட கீழே வந்துச்சு, இப்போ எடுக்கிறேன் பாரு.
ஏய், என்ன மீறி நீ கருவாடு வாங்கிடுவியா? அப்படியே கழுத்து புடிச்சிருவான்.
நான் குடிப்பேன்.
ஏய் ஏய் ஏய், ஏன் கைத்த பிடிக்கிறீங்க? ஏன் கைத்த பிடிக்கிறீங்க?
பேபி, என்ன கரூர் கச்சிச்சா?
இவன் ஒருத்தன், நீ ஏன்டா குறுக்குல வந்த? எடை போடா.
ஏய் க பச்சைக்கிளி, நானே கருவாடு ஆகிடும் போல இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஆல் the ladies, என்னை ஒரு நிமிஷம் விட்டு பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம். இந்த கரோட்டுக்கு தானே உங்களுக்கு சண்டை. வாடா ஓடுறா ஓடுறா டே பச்சைக்கிளி ஓடுறா டே பச்சைக்கிளி ஓடுறா ஓடுறா.
இது போல காமெடி வீடியோ பார்க்கணும் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.